நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரியின் கணினி அறிவியல் துறையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு புவி வெப்பமடைதல் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆதிஸ் என்டர்டைன்மெண்ட் இயக்குனர் மானேஷ் சந்திரன், கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் சனில், கணினி அறிவியல் துறை தலைவர் செந்தில்குமார், பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ரஜினிகாந்த், கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். தொடர்ந்து புவி வெப்பமடைதலின் முக்கியத்துவத்தை பற்றி கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இல்லைன்னா அங்கே அந்த இதுக்கு அந்த கேட் கிட்ட. மேம் உட்காருங்க, மேம் உட்காருங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்த் இயரோட ஃபர்ஸ்ட் மார்க்கை வந்து சனில் சார் போடுறாங்க. சனில் சார் எங்க? மணினா மணினா அப்படியே இங்க அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி.
இன்னைக்கு வரலையாம்மா? நான் நான் என்ன சொன்னேன்னா, நீங்க போய் பார்த்துட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் தாங்க, சரியா இருக்கா இல்லையா?
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.